முழுமதி நீதிக்கதை சேனலின் நேயர்களுக்கு அன்பு வணக்கம். போலந்து நாட்டின் தலைநகரமான கிரௌகாவில் யூதர்கள் வாழ்ந்து வந்தனர். அங்கே ஐசக் ரபி என்பவரும் வாழ்ந்து வந்தார். அவர் கடவுள் பக்தி உடையவர். மத ஒழுக்கங்களை தவறாமல் கடைபிடித்து வந்தார். ஓர் இரவு ஐசக் ரபி ஒரு கனவு கண்டார். போலந்து நாட்டிலிருந்து வெகு தூரத்தில் இருந்த பொஹீமியா நாட்டின் தலைநகரமான பிராக்கில் அந்நாட்டு மன்னரின் அரண்மனைக்கு முன்னால் ஒரு பாலம். அந்த பாலத்திற்கு அடியில் பெரும் புதையல் மறைந்திருந்தது. அந்த புதையலை தாம் தேடி கண்டுபிடிப்பதாக ஐசக் ரபி கனவு கண்டார். கனவு கண்டு விழித்த ரபி கனவை நம்புவதா இல்லையா என்று குழம்பினார். புதையலின் மேல் ஆசையும் உண்டாயிற்று. ஆனால் கனவை உறுதியாக நம்பவும் முடியவில்லை. அவர் கனவை மறக்க முயன்றார். ஆனால் அந்த கனவு மீண்டும் மீண்டும் அவருக்கு வந்தது. சோதித்து பார்த்து விடலாம் என்று அவர் துணிந்தார். மிகுந்த சிரமங்களுக்கு பிறகு பிராக்கை அடைந்தார். கனவில் கண்டபடியே மன்னரின் அரண்மனையும் அதற்கு முன்னால் பாலமும் இருப்பதை பார்த்து வியந்தார். ஆனால் அந்த பாலம் அரண்மனைக்கு செல்லும் பாலம் என்பதால் அதை காவலர்கள் இரவும் பகலும் காத்து வந்தனர். இந்த நிலையில் பாலத்திற்கு அடியில் எப்படி வெட்டி பார்ப்பது? ஐசக் ரபிக்கு என்ன செய்வதென்றே தெரியவில்லை. தினம் பொழுது விடிந்ததும் பாலத்துக்கு அருகில் வருவார். இரவு வரை அங்கே நின்று பார்த்து கொண்டிருப்பார். பொழுது சாய்ந்ததும் திரும்பி போய்விடுவார். இப்படி தொடர்ந்து வந்து கொண்டிருந்த ரபியை ஒரு காவலாளி கவனித்துக் கொண்டிருந்தான். அவருடைய செய்கை அவனுக்கு வியப்பை ஏற்படுத்தியது. ஒரு நாள் அந்த காவலாளி ஆவலை அடக்க முடியாமல் அவரை அணுகி, பெரியவரே, உங்களை தினம்தோறும் இங்கே பார்க்கிறேன். காணாமல் போன பொருள் எதையாவது தேடுகிறீர்களா? இல்லை யார் வரவையாவது எதிர்பார்க்கிறீர்களா? என்ன விஷயம் சொல்லுங்கள் என்றான். ஐசக் ரபி பொய்யை விரும்பாதவர். எனவே அவர் தாம் கண்ட கனவை அப்படியே அந்த காவலாளியிடம் கூறினார். அதை கேட்ட காவலாளி உரக்க சிரித்தான். பெரியவரே, உங்களை பார்த்தால் பாவமாக இருக்கிறது. ஒரு கனவை நம்பியா இவ்வளவு தூரம் வந்தீர்கள்? கனவை போய் நம்பலாமா? என்னை பாருங்கள், எனக்கும் இதை போல அடிக்கடி ஒரு கனவு வந்து கொண்டிருக்கிறது. இதை நான் நம்புவதாக இருந்தால் நானும் உங்களைப் போல நெடுந்தூரம் பயணம் புறப்பட வேண்டியதுதான் என்று கூறினான். ஐசக் ரபி, அது என்ன கனவு என்று காவலாளியை கேட்டார். இங்கிருந்து நெடுந்தூரத்தில் இருக்கும் கிரேக்காவில் ஐசக் ரபி என்று ஒருவர் இருக்கிறாராம். அவருடைய வீட்டு சமையலறையில் அடுப்புக்கு பின்னால் பெரும் புதையல் மறைந்திருக்கிறதாம். உங்களைப் போல் நானும் ஒரு பைத்தியக்காரனாய் இருந்திருந்தால் நானும் பயணம் புறப்பட்டிருப்பேன். ஐசக் ரபியாம், இந்த பெயர் யூதர்களில் பல பேர் வைத்துக் கொண்டிருப்பார்கள். நான் ஒவ்வொரு ஐசக்கின் வீட்டுக்கும் போய் சமையலறையை தோண்டிக் கொண்டிருக்க முடியுமா? இதெல்லாம் ஆகிற காரியமா என்று கூறி மீண்டும் அந்த காவலாளி சிரித்தான்.
ஐசக் ரபி வியப்பில் உறைந்து நின்றார். பிறகு அந்த காவலாளிக்கு நன்றியும் வணக்கமும் கூறி விடை பெற்று கொண்டார். ஊருக்கு போனதும் சமையலறையில் அடுப்புக்கு பின்னால் தோண்டினார். அங்கே பெரும் புதையல் இருந்தது. அவருடைய முன்னோர்கள் புதைத்து வைத்த சொத்து. அவருடைய வறுமையும் துன்பங்களும் ஒளிந்தன. அற்புதமான நீதி கதை இது. ஒவ்வொரு மனிதனிடமும் பெரும் புதையல் ஒளிந்திருக்கிறது. ஆனால் அவனோ அதை அறிவதில்லை. பிறரிடம் சென்று பிச்சை கேட்கிறான். பிறர் தயவில் வாழ்கிறான். ஒவ்வொரு மனிதனிடமும் அறிவும் அளவில்லா ஆற்றலும் புதையலை போல் ஒளிந்திருக்கிறது. பிறரை அண்டி பிழைக்காமல் சுயமாக வாழ்வது என்று முடிவு செய்து அதற்காக பாடுபடுகிறவன் தன்னிடம் இருக்கும் புதையலை தோண்டுகிறான். பிறரை அண்டி பிழைப்பவனோ தன் புதையலை பெறாமலே போகிறான். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.